உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழாவிற்கு நான்கு சிறப்பு ரயில்களும் தமிழகம் முழுவதிலும் இருந்து விழா நாட்களில் கூடுதலாக ஆயிரத்தி ஐம்பது அரசு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக பக்தர்கள் வருவார்கள் என பேராலய அதிபர் இருதயராஜ் தெரிவித்தார். நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் கொடியேற்றி திருவிழாவை தொடங்கி வைக்க உள்ளார். பத்து நாட்கள் நடைபெறும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதி மாதா பிறந்த நாள் அன்று சிறப்பு கூட்டுப்பாடல் திருப்பலியுடன் அன்று கொடி இறக்கப்பட்டு விழா நிறைவு பெறுகிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த பேராலய அதிபர் இருதயராஜ் இதனை தெரிவித்தார்.